வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. நிர்வாக சீர்கேட்டால் நோய் பரவும் அபாயம். சாக்கடை குளமாக மாறும் பெண்கள் மார்க்கெட். அதிரை மீன் மார்க்கெட் குறித்து ஒரு ஊடக பார்வை.
நான் கறி வாங்க வந்தேன். என் பேர் முனீஸ்வரன். கறி வாங்க வந்தேன். மார்க்கெட்டில் ஃபுல்லாக இப்படி தண்ணியாக இருக்குது. எப்படி வந்து எப்படி போய் கறி வாங்கிட்டு என்ன போகிறது? இது வெறும் இதாகவே கிடக்கு. இதுக்கு ஒரு நல்ல முடிவு ஒன்றும் இல்லையா? எத்தனை வாட்டியோ பெட்டிஷன் கொடுத்தாச்சு, யாரும் எதுவும் பார்க்க மாட்டேங்கிறாங்க.
தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டினம் அழகிய நகரம். அந்த நகரத்தின் நடுவே அவல நிலையில் மீன்கள் மற்றும் கறி விற்பனை செய்யும் மார்க்கெட் அமைந்துள்ளது. பெண்கள் மார்க்கெட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் திறக்கப்பட்டது. சிவன் கோவில் கட்டுப்பாட்டில் உள்ளது. பராமரிப்பு இன்றி நெகிழி குப்பைகளுடன் கழிவுநீர், மழைநீர் தேக்கமடைந்து சுகாதார சீர்கேடுகள் நிறைந்து காணப்படுகிறது. பொதுவாக இந்த மார்க்கெட்டை பெண்கள் பயன்படுத்துவதால் இதற்கு பெண்கள் மார்க்கெட் என்று ஒரு சிறப்பு பெயரும் உண்டு. அத்தகைய மார்க்கெட் இன்று அவல நிலையில் காணப்படுகிறது. சில சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் அதிராம்பட்டினம் நகராட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழக முதல்வரின் தனி பிரிவுக்கு அனுப்பி வைத்துள்ளனர்.
சுத்தம் பண்ணாம சுத்தம் பண்ணாம அப்படியே கிடக்கு. பணம் மட்டும் வாங்குறாங்க தினமும் வந்து. ஆனா மார்க்கெட்டை வந்து எந்த இதுவும் பண்றது இல்ல. அப்படி சாக்கடை மாதிரி கிடக்கு. உட்காந்து.
என் பேர் பாஞ்சாலி. நான் ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருஷமா மீன் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன். மார்க்கெட்டு சுத்தமாவே இல்லை. சுத்தி சாக்கடை நாத்தம் நாறுது. ஒரே கச்சடாவா கிடக்கு. எல்லாம் கோழியை வெட்டி கருவாடு போட்டு இதெல்லாம் நாத்தமா இருக்குது. ஒரே சேரும் கிருமா கிடக்கு. மக்கள்லாம் வர முடியல. பைக் வர முடியல, ஆட்டோ வர முடியல, பொம்பளைங்க ஆம்பளைங்கெல்லாம் வர முடியல. நாறு நாறுதுன்னு மார்க்கெட்டுக்கு யாருமே வர மாட்டாங்க. வியாபாரமே நடக்க மாட்டுது. ஒரு ஜனம் வர மாட்டுது. நாங்க மீனை வாங்கி வச்சுட்டு அப்படியே உட்கார்ந்துருக்கோம். யாருமே வாங்க மாட்ட மார்க்கெட்டுக்கு வர மாட்டாங்க. நீங்க சுத்தம் செஞ்சு கொடுங்க தயவு.
சில சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் அதிராம்பட்டினம் நகராட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழக முதல்வரின் தனி பிரிவுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். பொதுமக்கள் மனு செய்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று சமூக செயற்பாட்டாளர் முகமது மாஹிர் தெரிவித்துள்ளார். மர்ம காய்ச்சல்கள் பரவி வரும் இந்த நேரத்தில் ஆவது அரசு நடவடிக்கை எடுக்குமா என்பது பொதுமக்களின் கேள்வியாக உள்ளது. ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.